மருத்துவரின் அறிவுரையின்படியே ஸ்டாலின் நமக்கு நாமே பயணத்தை தொடங்கினார் என ஓமலூரில் தேர்தல் பரப்புரையின் போது நடிகர் செந்தில் தெரிவித்தார். சேலம் மாவட்டம் ஓமலூர் தொகுதியில் அதிமுக வேட்பாளர் வெற்றிவேலை ஆதரித்து நடிகர் செந்தில் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார்.
முதல்ல குஷ்பு வந்து குஷ்பு தெரியுமில்ல, எனக்கு ரெண்டு மறுபடியும் வந்துச்சு.
அப்போது கடந்த கால திமுக ஆட்சியில் நிலமற்ற ஏழைகளுக்கு இரண்டு ஏக்கர் நிலம் தருவதாக கூறிய Karunanidhi இரண்டு கிலோ அல்வா கூட கொடுக்கவில்லை என தெரிவித்தார்.
யாரோட? காங்கிரஸ் கூட்டணியோட. காங்கிரஸ் கூட்டணியோட தலைவரை கூப்பிட்டு ரொம்ப நன்றியா, எனக்கு கூட்டணி இல்லை அப்படின்னு சொன்னாராம்.
எல்லா திட்டங்களும் Karunanidhi இன் குடும்பத்திற்காகவே செயல்படுத்தப்பட்டதாகவும் கூறினார். திமுக ஆட்சியில் இருளில் மூழ்கி கிடந்த தமிழகம் அதிமுக ஆட்சியில்தான் வெளிச்சத்திற்கு வந்தது என்றும் மருத்துவர்களின் அறிவுரையின்படியே ஸ்டாலின் நமக்கு நாமே பயணம் நடத்தியதாகவும் நடிகர் செந்தில் தெரிவித்தார்.
இந்துக்கள் கூட செய்யறாங்கன்னு சொல்றீங்க, யாரு பிரேமலதா சொல்லுது. ஒரு காலம் இருந்தது முன்னாடி உங்க சின்னம், உங்க சின்னம் புரட்சி தலைவர் சின்னம். இப்ப நமக்கு நாமே திட்டம் கொண்டு வந்திருக்க. உங்க அப்பா முதலமைச்சர், நீ துணை முதலமைச்சர். ஏன் அப்ப இந்த நமக்கு நாமே திட்டம் எங்க போச்சு? அப்ப ஏன் வரல? நல்லா சிந்திச்சு பார்க்கணும். ஓட்டுக்காக இவர் நடக்கிற மாதிரி நடப்பாரு. அடடடடா, என்னவா நடக்கிற ஐயா, என்னையா உழுகுறாரு, என்னம்மா சைக்கிள்ல போறாரு, இப்படிலாம் சொன்னா நீங்க ஓட்டு போட்டுருவீங்களா? ஓட்டு போட்டுருவீங்களா? ஆமா, போன போன தடவை சின்ன அப்ப வச்சு அடிச்சீங்க, இந்த வச்சு பெரிய அப்ப வச்சு அடிச்சீங்க. நானும் ஆசாரிட்டு சொல்லி வாங்கி கொடுத்தேன்.